உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன நான்கு பல் அதிக பாய்ச்சல் மற்றும் கடும் வேகம் கடும் குணம் கொண்ட தரமான வர்க்கத்தில் உள்ள தரமான உடலமைப்புள்ள காளைங்க. இந்த காளையின் வயதுன்னு பார்த்திங்கன்னா 4 பல் ஆகிறதுங்க. ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல பாய்ச்சல் குணங்க, நல்ல மிரட்சியான பார்வை, நல்ல உடலமைப்பு, நல்ல கொம்பமைப்புங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஒரு தரமான காளையாக வாங்கி வளர்க்கணும், நல்ல காளையாக இருக்கணும், நல்ல உயர நீளத்தில் நல்ல நெட்டுப்போக்கான காளையாக, நல்ல அதிக பாய்ச்சல் குணத்தில் நல்ல பார்வையில் உள்ள காளையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல தரமான காளைங்க. பாய்ச்சல் குணத்தை பொறுத்த மட்டும் சொல்லவே தேவையில்லை, அளவில்லாத பாய்ச்சலில் உள்ள காளைங்க. இந்த காளையுடைய பாய்ச்சல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த காளையுடைய பாய்ச்சல் வீடியோ பார்க்கலாங்க. நல்ல உடலமைப்புங்க, காளையும் நல்ல முக அமைப்போட, நல்ல உயரம், நல்ல நீளம். வேத்தாலெல்லாம் பார்த்துச்சுன்னா நல்லா மிரண்டு பார்க்குறது, நல்ல தலையை தூக்கி பார்க்குறது, எவ்வளோ ஒரு ஜெய்சாண்டிக்கான உடம்பாக இருக்குது பாருங்கள். ஒரு தரமான பாய்ச்சலில் இருக்கணும், நல்ல கடும் குணமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இது தேர்வு செய்யலாங்க. ஜல்லிக்கட்டுக்கு மிக மிக உகந்த காளைங்க. நல்ல கால் அழுத்தமான, தாடி இறக்கம் இல்லாமல், நல்ல கொம்பமைப்போட, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல இரட்டை திமிழ் அமைப்போட, முக அமைப்பெல்லாம் நல்ல தெளிவான முக அமைப்போட நல்ல சிறந்த காளையாக இருக்குங்க. பாய்ச்சல் குணத்துலேயும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு பாய்ச்சல் குணம் இருக்குங்க. அதிக வேகம், அதிக பாய்ச்சல் குணம், நல்ல பார்வையோடு இருக்குங்க.
இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.